வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாசி மாதத்திற்குண்டான ராசி பலன்களை தாங்க பார்க்குறோம். அப்போ நம்ம ஒவ்வொரு மாத ராசி பலன்கள் பார்க்குறோம், தினசரி ராசி பலன்கள் பார்க்குறோம், வார ராசி பலன்கள் எல்லாம் பார்க்குறோம். அப்போ நம்ம இந்த ராசி பலன்கள்லாம் பார்க்கும்போது அன்பர்களுடைய கேள்விகள் என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லதும் சொல்கிறீங்க, தீமையும் சொல்கிறீங்க. அப்போ நன்மை தீமைகளை நீங்கள் எடுத்து சொல்லும்போது தீமைகளை கொஞ்சம் அதிகமாக சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேள்விகள் நிறைய கேட்கப்படுதுங்க. நம்ம தீமைகளை வச்சு நம்ம எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நான் பாசிட்டிவாக சொல்லிட்டு போயிடலாம். பாசிட்டிவாக சொல்லிட்டு போகிறதுல உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காதுங்க. ஏன்னா நன்மைகள் நடக்கிறது கண்டிப்பாக நடந்துடும், தீமைகள் நடக்க இருக்கிறத தடுக்கிறதுக்கு தான் நாங்கள் ஜோதிடமே சொல்கிறோம். அதனால் இந்த ஜோதிடத்தில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா தீமைகளை முன்கூட்டியே அறிஞ்சு அதற்குண்டான தெளிவான ஒரு புரிதல்கள் உங்களுக்கு ஏற்படணும். அதற்காகத்தான் ஒவ்வொரு ஜோதிடர்களுமே வந்து மெனக்கெட்டு ஒவ்வொரு காணொலியும் போடுறாங்க. ஏன்னா இது வந்து சின்ன வேலைகள் இல்லை. நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வீடியோ போடுறோம்னா அதுக்கு உண்டான உழைப்புகள் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதனால் நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா புரிந்து கொண்டு செயல்படுங்க. அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ராசி பலன்களையும் பாருங்கள், லக்கண பலன்களையும் பாருங்கள். ஏன்னா இரண்டு பலன்களையும் பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு முழு பலன்கள் கிடைக்குங்க. இப்போ நம்மளுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா உயிர் இருந்தால் தான் அந்த உடம்பு இயங்கும். அப்போ உடம்பும் உயிரும் வந்து தேவைப்படுது. அதே போல் தான் லக்கணமும் ராசியும் இரண்டும் இணையும் போது தான் நமக்கு ஜாதக பலன்கள் ஒர்க் அவுட் ஆகும். அதனால் லக்கண பலன்களையும் பாருங்கள், ராசி பலன்களையும் பாருங்கள், இரண்டு பலன்களையும் சேர்த்து பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ராசி பலன்கள் எப்படி பார்க்குறது, லக்கண பலன்கள் எப்படி பார்க்குறதுனா, ராசினா மேச ராசியாக இருப்பீங்க, சிம்ம லக்கணமாக இருக்கீங்க அப்படின்னா அப்போ மேசராசி பலன்களும் சிம்ம ராசி பலன்களையும் சேர்த்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு முழு பலன்கள் கிடைக்கக்கூடுங்க. அப்போ இந்த முழு பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய இந்த மாதத்தை முன்கூட்டியே அறிந்துக்கிட்டு அந்த மாதத்தில் நம்ம என்னென்ன செயல்பாடுகள் செய்யலாம், எதில் எதிலெல்லாம் கவனமாக இருக்கலாம் அப்படின்றதுக்காகத்தான் நம்ம ஜோதிடமே சொல்கிறோம். அப்போ நீங்கள் இதை புரிந்து கொண்டு இந்த மாதத்தை நீங்கள் நல்லபடியாக சிறப்பாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போ நம்ம சொல்கிறதுல கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருங்க. நாங்கள் வந்து ஒரு விஷயத்தில் பாதகமாக இருக்குது அப்படின்னா அந்த விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது நல்லதுங்க. இப்போ வந்து நம்ம மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதற்குண்டான கிரக அமைப்புகள் பார்த்திங்கன்னா மாதத்தோட ஆரம்பத்தில் கிரக அமைப்புகளை பார்த்தோம்னா மேசத்தில் குரு பகவான் இருக்காருங்க, கன்னியில் கேது பகவானுடைய பயணம் இருக்குது, மகரத்தில் செவ்வாய் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க, கும்பத்தில் பார்த்தீங்கன்னா சனி சூரியன் புதனுடைய சேர்க்கை பெற்று அமைய போகுது, மீனத்தில் ராகு சந்திரனுடைய பயணங்கள்லாம் இருக்குங்க. அப்போ இந்த மாதத்தில் கிரக மாற்றங்களும் இருக்குங்க. 13/2/2024 கும்பத்தில் பார்த்தீங்கன்னா புதன் வந்து இடப்பெயர்ச்சியாகி பயணம் செய்ய போகிறாரு. 13/2/2024 மகரத்தில் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடப்பெயர்ச்சியாகி பயணம் செய்ய போகிறாருங்க. 2/3/2024 மீனத்தில் பார்த்தீங்கன்னா புதன் வந்து பயணம் செய்ய போகிறாங்க இடப்பெயர்ச்சியாகி. 8/3/2024 கும்பத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இடப்பெயர்ச்சியாகி பயணம் செய்ய போகிறாருங்க. அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்புகள், கிரகங்களுடைய மாற்றங்கள், இதை வைத்து தான் நம்ம வந்து பலன்கள் சொல்ல போகிறோம். அப்போ 12 ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாசி மாதத்தில் ஏற்பட போகுது, உங்களுக்கு சாதகமாக அல்லது பாதகமாக அப்படின்றத தான் தெளிவாக டீட்டெயில்டாக பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்ப்போங்க. அப்போ இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதங்களில் 11வது மாதமாக வருதுங்க. இந்த கும்பராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் கும்ப மாதம் என்றும் அழைக்கப்படுதுங்க. அப்போ இது வந்து 11வது மாதம்னால இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னா கும்ப மாதம்னே போற்றப்படுதுங்க. அப்போ மாதத்தோட துவக்கத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்து இணைந்து கும்பராசியில் சஞ்சரிக்கிறது ஒரு மிக அற்புதமான ஒரு யோகங்களையும் கொடுக்குது. கிரகங்களுடைய கூட்டணி சஞ்சாரத்தால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுன்னு நம்ம பார்ப்போங்க. துலாம் ராசி துலாம் லக்கண அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் சனியோடு இணைந்து பயணம் செய்ய போகிறாருங்க. அப்போ அரசு வேலை செய்பவங்களுக்கு சம்பளங்கள் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. தனியார் வேலையில் இருப்பவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடுங்க இந்த காலகட்டங்களில். செவ்வாய் வந்து ராசிக்கு 4ஆம் வீட்டில் சுக்கிரனுடன் பயணம் செய்வதால் வீடு மனை வாங்கி விற்கக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமைய போகுதுங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் கிடைத்து நீங்கள் ஒரு நல்ல முயற்சிகளில் வெளியிடங்களில் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உண்டாக்கி கொடுக்குங்க. அப்போது முயற்சிகள் உங்களுக்கு அனைத்திலுமே சாதகமாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாக்கி தராருங்க. எதிரிகள் தொல்லைகள் இல்லாமல் போகுங்க இந்த காலகட்டங்களில். அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடுதுங்க. புதன் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. அப்போ தாய் மாமனுடன் சண்டை சச்சரவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதால் கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமுடன் இருங்க. குரு வந்து 7ஆம் வீட்டில் பயணம் செய்கிறாருங்க. அப்போ செல்வ செழிப்பு எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. பேச்சில் இனிமைகள் உங்களுக்கு கூடுங்க. உறவினர்களிடம் கொஞ்சம் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுது. அப்போ எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறையும் கவனமும் எடுத்துக்கொள்ளுங்க. அவர்களுடைய உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொண்டீனாலே போதும், உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு பலன்களையும் உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4, 5 சுக்கிரனுடைய பயணம் இருக்க போதுங்க. சூரியன் 5ல் பயணம் செய்கிறாரு. 7ல் குரு சஞ்சரிப்பதால் எல்லா வகையிலுமே ஒரு அனுகூலமான பலன்களையும் இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுமுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலையுமே வெற்றிகள் கிடைக்கக்கூடுங்க. தாராள தனவரவுகள் எல்லாமே உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாமே கைகூடி வருங்க. அப்போ திருமணத்திற்கு வயதுக்குண்டான ஆண் பெண் இரு பாலர்களுக்குமே பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணுங்க. குடும்பத்திற்கு திருமணம் முக்கியமான ஒரு திருமண வரன்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிச்சயம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வரன்களும் கிடைக்கக்கூடுங்க. சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்க போது.
உடல் ஆரோக்கியத்தில் நன்றாக இருக்குங்க. அப்போ எதுலையுமே சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமுடன் இருங்க. புதிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க இந்த காலகட்டங்களில். அதே போல் செய்கின்ற தொழில்களில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உயர் அதிகாரிகளால் சில பாராட்டுக்களை எல்லாம் பெறக்கூடிய வகையில் இருப்பதால் நீங்கள் மன நிம்மதி உண்டாகக்கூடுங்க உங்களுக்கு இந்த மாதம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ல் புதனும் 7ல் குருவும் இருப்பதால் பண வரவுகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அப்போ நீங்கள் பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பலமும் ஆற்றலும் வளமும் உங்களுக்கு கூடுங்க இந்த மாதம். அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அமையும். பல பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா செவ்வாய் 4ல் சஞ்சரிப்பதால் தேவையற்ற அலைச்சல்கள் உங்களுக்கு அமைய போகுது. அதனால் தொழில் வியாபாரம் செய்பவங்க கொஞ்சம் எதிர்பார்த்த லாபத்தினையும் பெற முடியுங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் அலைச்சல்கள் தான் உங்களுக்கு சில செவ்வாய் வந்து உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அதனால் மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் வந்து எந்த இடத்துலையுமே வந்து ஒரு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஓரளவுக்கு இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார தேவைகள் எல்லாமே ஈடுபடுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக தாங்க காணப்படுது. அதே இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் பஞ்சமஸ்தானமான 5ல் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்ய இருப்பது ஒரு மிக சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லலாமுங்க. அப்போ அனைத்து வகையிலுமே உங்களுக்கு ஏற்ற மிகுந்த பலன்களை அடையக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்களும் உங்களுக்கு இருக்குங்க. அப்போ சர்ப்ப கிரகம் சாயா கிரகம் என வர்ணிக்கக்கூடிய ராகு பார்த்தீங்கன்னா 6ல் சஞ்சரிக்கிறாரு. கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாருங்க. அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்பெல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் மறையுங்க. அப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் தந்தவர்கள் கூட தற்போது உங்களுடைய நற்பண்புகளை புரிந்து கொண்டு நட்புடன் பழகக்கூடிய ஒரு உன்னத நிலையும் இந்த காலகட்டங்களில் அமையுங்க. அப்போ கடந்த காலங்களில் நிலவிய சில அலைச்சல்கள், டென்ஷன்கள் இது எல்லாமே குறைந்து நீங்கள் எதிலுமே சுறுசுறுப்பாக செயல்பட முடியுங்க இந்த காலகட்டங்களில். அசையா அசையும் சொத்துக்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படுது. உடல் உபாதைகள் எல்லாமே விலகி சுறுசுறுப்புடன் செயல்படுவீங்க. அது உங்களுக்கு கடந்த கால மருத்துவ செலவுகளும் இப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் சேமிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பொருளாதார நிலையும் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக திருப்திகரமாக உங்களுக்கு ஒரு யோகம் நிறைந்த காலங்களாக இருக்குங்க. குடும்பத்தில் நிலவிய தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் எல்லாமே தற்போது குறைந்து கணவன் மனைவிக்கிடையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்பு அரவணைப்பு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அற்புதமாக காணப்படுது. அப்போ பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை நீங்கள் எளிதாக நிறைவேற்றி கொள்வீங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பது மட்டுமல்லாமல் தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் மேற்கொண்ட கடந்த கால சில முயற்சிகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நிச்சயம் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வெற்றியை தரும்னு சொல்லலாமுங்க. உங்களுக்கு தொழிலில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்குங்க. அரசு அதிகாரி வகையில் நீங்கள் எதிர்பார்த்த உத்தரவுகள்லாம் வருகின்ற நாட்களில் நீங்கள் பெற முடியுங்க. அது உங்களுக்கு அற்புதமான பலன்களையும் கொடுக்குது. வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு எதிர்பார்ப்பவர்களுக்கு தற்போது நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடும். அதிகாரிகளிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே தற்போது குறைந்து உங்களுக்கு ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுங்க. அப்போ உங்கள் மீது வீண் பழி சொற்கள் சொன்னவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தற்போது உங்களிடம் இடம் தெரியாமல் மறைவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய காணப்படுதுங்க. அப்போ கடந்த காலங்களில் நீங்கள் வாங்கிய கடன்களையும் இந்த காலகட்டங்களில் திருப்பி செலுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய முதலீடுகளும் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குது. வருமானங்கள்லாம் உங்களுக்கு அதிகமாகவே நல்ல காலகட்டமாக இருக்குது. அதே போல் உங்களுடைய 7ல் வந்து குரு சஞ்சரிப்பதால் சமசப்தமஸ்தானமான 7ல் சஞ்சரிப்பது பார்த்தீங்கன்னா ஒரு உன்னதமான அமைப்பாக இருக்கிறதுனால இந்த மாதம் தொடக்கத்திலிருந்து உங்களுடைய மங்களகரமான சுபகாரியங்களும் கைகூடி வரும். இந்த காலகட்டங்களில் பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சிகளும் உங்களுக்கு ஒரு பூரிப்பும் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. பணப்புழக்கம் உங்களுக்கு சிறப்பாக இருந்து அனைத்து தேவைகளுமே எளிதில் பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குங்க இந்த காலகட்டங்கள். சித்திரை 3, 4 பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கடந்த காலங்களில் உங்களை விட்டு சென்றவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் விரும்பி வந்து உங்களை சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அவர்கள் உங்களுடைய நற்பண்புகளை புரிந்து கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குங்க. அப்போ உறவுகள் எல்லாமே பலப்படுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிறைந்து காணப்படுங்க. தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் பார்த்தீங்கன்னா புதிய தொழில் ஒப்பந்தங்களை எல்லாம் ஏற்படுத்தி உங்களுக்கு லாபங்களை தேடக்கூடிய ஒரு முயற்சிகள்லையும் நீங்கள் ஈடுபடலாமுங்க. அப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைவு இருக்காதுங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகமாக நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணங்கள் இந்த காலகட்டங்களில் நிறையாக காணப்படுதுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு பண பற்றாக்குறையெல்லாம் நீங்கள் சந்திக்கலாம். அதனால் சனியோடைய சஞ்சாரத்தால் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை வந்து உருவாகலாமுங்க. அதனால் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் உங்களுக்கு இல்லாமல் நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் தன்னம்பிக்கையும் உத்வேகமும் உங்களுக்கு உண்டாகிக்கிட்டே இருக்குங்க. அப்போ தொடர்ந்து முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. விசாகம் 1, 2, 3 பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் எடுத்த காரியங்களில் உடனே உங்களுக்கு வெற்றிகள் ஏற்பட காண்பீங்க. சில காரியங்களில் உங்களுக்கு கால தாமதங்கள்லாம் ஏற்படும். அதனால் வெற்றிகள் கொஞ்சம் கொஞ்சம் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய விடாமுயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தருமுங்க. அப்போ பழகக்கூடிய நண்பர்கள் இடைப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் பழகக்கூடிய நண்பர்களை சற்று தூரமாக வைப்பது இந்த காலகட்டங்களில் நன்மைகளை ஏற்படுத்தும். அப்போ வெளுத்தது எல்லாம் பால் என்று நம்பக்கூடிய உங்களுடைய பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இருக்குங்க. அப்போ இதில் எச்சரிக்கையும் கவனமும் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இருக்குங்க. அப்போ நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானை சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது கவலைகளை முற்றிலும் போக்கக்கூடியதாக இருக்குங்க. வீண் அலைச்சல்கள் குறையும், வேலைப்பளு நீங்க கூடுங்க. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. 16/2/2024 பகல் 2:43 மணி முதல் 18/2/2024 இரவு 9:54 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் எந்த ஒரு புதிய முயற்சிகள்லையும் ஈடுபட வேண்டாம். அதே போல் அசைவ உணவுகளை முற்றிலும் தவிர்த்து ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.